இந்த தெருவின் பெயர்தான் வேணுகோபால் சாமி தெரு. அதாவது அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் வீடு கட்டுகின்ற இடம். இந்த செடி இருக்கும் இடம்தான் அவர் வெட்ட வெட்டப்பட்ட வெட்டு வெட்டுப்பட்ட இடம். அதாவது இந்த வீடு தான் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் பழைய வீடை இடித்துவிட்டு புதிதாக வீடு கட்டி கொண்டிருந்தார். தனக்கென ஒரு சுரங்கப்பாதை, சுரங்கத்துக்குள் அதாவது ஒரு வீடையும் கட்டுவதற்கு திட்டமிட்டிருந்தார் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். இந்த வீட்டில் இந்த வழியில்தான் அந்த கொலைகார இருந்தார்கள். இது இந்த பள்ளம்தான் பணியாட்கள் எல்லாம் வேலை செய்து கொண்டிருந்தார்கள், கொத்து வேலைகள் செய்து கொண்டிருந்தார்கள். அவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் சுரங்கப்பாதையை தங்குமிடமாக இருந்த இடம் இதுதான். இந்த பகுதி தான் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை வெட்டி வெட்டினார்கள். இந்த இடத்தில்தான் அவருடைய ரத்தமும் இன்னும் காயாமல் அப்படியே இருக்கிறது. அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வீர மரணம் அடைந்த அந்த இடத்தில்தான் இப்போது மாலை போட்டு அந்த இடத்தை பகுஜன் சமாஜ் கட்சி தோழர்கள் வழிபட்டு வருகிறார்கள். இதோ இந்த இடத்தில், இந்த செடி இருக்கும் இடத்தில்தான் அந்த கொலைகார பாவிகள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கொடூரமாக தாக்கினார்கள். இந்த இடம் இருக்கும் இடம் வேணுகோபால் ச கோபால்சாமி தெரு. அதாவது பெரம்பூர் பார்க்குக்கு அருகிலே தான் இருக்கிறது. பெரம்பூர் முரசொலி மாறன் பார்க்கு அருகில் தான் இந்த இடம் இருக்கிறது. எண்ணற்றவர்களுக்கு உதவி செய்த அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இன்று நம்மோடு இல்லை. அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஒருவேளை உயிரோடு இருந்திருந்தால் பலாயிரம் பேர் இந்த இடத்திற்கு வந்து செல்வார்கள். இன்றைக்கு அவர் இல்லை.